சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இந்த ஆர்ப்பாட்டம் அரசியல் நோக்கோடு இருந்தது அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு பயனும் தராது அப்படின்றத வந்து
நீங்க இங்க வந்துட்டு எது பேசினாலும் அரசியல் தான். அரசுக்கு எதிராக நீங்க எது பேசினாலும் அரசியல் தானே. அது
கட்சியினுடைய சுய லாபத்துக்கு பண்ணாம மக்களுக்காக உண்மையாவே போர் கொடுத்தாதான் இது நல்லது அப்படின்னு சொல்றாரு.
சுய லாபத்துக்காக பண்ணணும்னா டிவியில் விளம்பரம் கொடுத்துருக்கலாம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு. ஊர் ஃபுல்லாக பேனர் ஒட்டியிருக்கலாம், கொடி கட்டியிருக்கலாம், காசு கொடுத்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். வந்த கட்சிக்காரர்களே வரவிடாம தடுத்தது கேடுகட்ட காவல்துறை.
ஸோ தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் பொது வெளியில இருக்கக்கூடிய அரசாங்க சொத்துக்களை வந்து சேதப்படுத்துறாங்க.
இங்க நடந்த ஆர்ப்பாட்டத்தை ஓரமா இருந்த எல்லா பைப்பையும் எடுத்து போட்டு குழு அமைச்சிருக்கீங்க. உடைச்சதுக்கு எத்தனை கேமராக்கள் இருந்தது, அதை உடைச்சதை ஒரு வீடியோ கூடவா பதிவு செய்யல நீங்க?
ஸோ உடைக்கல தவெகவினர்னு சொல்றீங்களா?
ஆதாரம் இருக்கான்னு கேட்குறேன்.
சார், 26 நிமிஷம் தான் வந்து பேசினாரு அப்படின்றதையும் வந்து மேற்கோள் காட்டுறாங்க.
சாரிம்மா, தெரியாம நடந்துருச்சு. இது எத்தனை மணி நேரம்? 50 மணி நேரம் நடந்து நான் பேசினாரா? நேரில் போகிறதுக்கு வக்கு இல்லை, அத்தனை பேரும் காரி மூஞ்சில துப்பிடுவான்னு தெரிஞ்சுதானே ஃபோனில் மன்னிப்பு கேட்டீங்க சாரிம்மான்னு சொல்லிட்டு. இதில் தீர்ந்து போச்சு அஜித்குமாரனுடைய வலிகளும் வேதனைகளும். இந்த மாநிலத்தில் ஆளக்கூடிய முதல்வர் சமூக நீதிக்கான முதல்வர்னு சொல்றீங்களே, சமூக நீதி எங்கன்னு கேட்கிறோம். இத்தனை பேர் ஏன் கூடணும்? பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எப்படி இன்னைக்கு வந்து நிக்குது? பாதிக்கப்பட்டவனுக்கு ஏன் நீதிகள் மறுக்கப்படுது? அந்த நீதிகள் ஏன் இன்னும் கிடைக்கல? அதுக்கு பதில் சொல்றதுக்கு இந்த திமுக அரசு தயாரா இருக்கா? வெட்கப்பட்டிருக்கணும் நீங்க. அஜித்குமார் குடும்பம் வரலன்றதுக்கு ஏன் வரல? வேலை கிடைக்காதுன்னு பயமுறுத்திட்டீங்களா? பணம் தர மாட்டேன்னு பயமுறுத்திட்டீங்களா? இன்னொரு பிள்ளையும் உயிரோட இருக்க மாட்டான்னு பயமுறுத்திட்டீங்களா?
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
விஜய் அவர்கள் சார்பாக அஜித்குமாரினுடைய மரணத்திற்கு தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே இணைந்து ஆர்ப்பாட்டமானது நடத்தியிருந்தாங்க சென்னையில. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதையெல்லாம் அடுத்து விஜய் அவர்கள் அங்க பேசின கருத்துக்களா இருக்கட்டும், அவருடைய இந்த முன்னெடுப்பு, இது எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, கருத்துக்கள்னா சொல்றதுக்கு என்ன இருக்கு? பாதிக்கப்பட்டவனுடைய பக்கம் நிற்கிறாரு. சாமானியனுக்கு ஒரு நீதி கேட்டு ஒரு போராட்டம் நடத்துறாரு. பாதிக்கப்பட்டவனுக்கு படுபாதகமான நடந்த ஒரு கொலைக்கு நீதி கேட்கிறாரு. மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட 24 மரணங்களுக்கு நீதி கேட்கிறாரு. தம்பி அஜித்குமாருக்கு மட்டும் கேட்கல, அதை போன்று நடந்த 24 குடும்பங்களுக்கு இந்த ஆட்சியில் நடந்ததுக்கு பதில் சொல்லுங்க. சகோதரர் பென்னிக்ஸ் ஜெயராஜனுடைய விஷயத்துல எப்படி பொங்கி எழுந்தீங்க, இன்னைக்கு ஏன் எழமாட்டீங்கன்னு கேட்கிறாரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு போறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையான்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ சமூக நீதியா சொல்லக்கூடியவர்கள் இங்க எங்க போச்சு சமூக நீதின்னு கேட்கிறார்.
இப்போ அதிமுக ஆட்சியிலுமே ஒரு வழக்கு இப்படி பெரிய ஒரு கொடூரமானது நிகழ்ந்திருக்கு, திமுக ஆட்சியிலுமே நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ ரெண்டு ஆட்சியிலுமே இது நடக்குது. இதை தான் அப்போ ஆட்சி மாற்றம் வந்து இதுல பிரச்சனை இல்லை, இதுல வந்து வேற ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த சிக்கலுக்கு தவெக வந்து என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத எதுவுமே சொல்லலையே அப்படின்ற ஒரு குறை.
அதை முன்னாடியே சொன்னாங்க, நீங்க சரியா கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். கடந்த ஆட்சிகள்லையும் இது போன்று நடந்திருக்கு. அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சிகள்லையும் நடந்திருக்கு. அதுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அண்ணா திமுக ஆட்சிகளும் நடந்திருக்கு. அதுக்கு முன்பு நடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சிகள் இல்லை சொல்லிடுறேன்,
நடந்திருக்குன்றத சொல்றாங்க சார். இதுல என்ன தவெகவினுடைய சொல்யூஷனா என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது சொல்லுங்க சார், என்ன சொல்லிருக்கிறாரு?
அதை தான் சொல்லியிருக்கிறாரு, அதை கவனிக்கலையான்னு கேட்கிறேன். 2026 மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லியிருக்காரு. 2026 தமிழக வெற்றி கழகம் தான் தலைமையேற்கும், தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு முதல்வராக வருவாரு.
அதுதான் சார், தலைமை ஏற்ற பிறகு தவெக இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்ய போறாங்க?
என்ன பண்றாருன்னு பாருங்க. உங்களை மாதிரி கையில நாங்க மேஜிக் வச்சிருக்கிறோம், நீட் தேர்வுக்கு இது சொல்றோன்னு ஏமாத்தி அரசியலுக்கு வர வேலைன்னு நினைக்காதீங்க.
இப்ப நீட்டு தேர்வுக்கு முதல்ல திமுகவோட ஸ்டாண்டை நாங்க வரவேற்கிறோம்னு சொன்னவர் தான் விஜய். அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. திமுகவோட இதை வந்து நாங்க திமுக சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தலன்னு சொன்னாங்க.
ஆமா,
முதல்ல ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் ஒரு பேச்சு, இப்ப விஜயவே மாத்தி இருக்கிறாரு தானே.
நீட் தேர்வுக்கு எங்க கிட்ட மாற்று வழி இருக்குன்னு சொன்னீங்க, ஏமாத்திட்டீங்கன்னு சொன்ன உடனே ஏமாத்திட்டீங்கன்றத மக்கள் இங்க பாருங்க, அடிமையா இருப்பது தவறல்ல, அடிமையா இங்க பாருங்க, அடிமையா இருப்பது தவறல்ல, தான் அடிமை என்று உணராமல் இருப்பதுதான் தவறு.
திமுகவினுடைய ஸ்டாண்டை நாங்க வரவேற்கிறோம்னு சொன்னார் இல்லையா? ம்
நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க, ஏமாந்துட்டேன், ஆனா அதை நான் இன்னும் உணராமல் இருப்பதுதான் தவறு.
ம்
புரியுதுங்களா? இங்க வந்து ஒரு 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 செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு கெட்டவனா இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, நல்லவனா இருந்து வேடிக்கை பார்ப்பதுமே தவறுன்னு சொல்றாரு சேகுவேரா. புரியுதுங்களா? நான் கெட்டவனா இருந்து நீ பார்க்கிறது பெரிய விஷயம் இல்ல, நல்லவனா இருந்து கை கட்டி வேடிக்கை தட்டி கேட்காம வேடிக்கை பார்க்கறீங்க பாருங்க, அதுதான் தவறுன்னு சொல்றாரு.
ம்
அதை தான் பண்றாரு, தாம் தட்டி கேட்கணும்னு சொல்றாரு.
தட்டி கேட்கணும்னு சொல்றாரு சார். இப்போ அஜித்குமார் மாதிரியான ஒரு மரணம் வந்து நிகழுது, எல்லா ஆட்சியிலுமே இது நடக்குது. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து தரப்போறாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தால் இது நீங்க சொல்ற மாதிரி 2026 தவெக வெற்றி பெற்றால் நாங்க என்ன செய்வோம் அப்படின்றது எதுவுமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்றதுதான் கேள்வி.
அதிகார வர்க்கம் மண்டியிடும்னு சொல்றோம் தலைவர் தளபதி கிட்ட. மக்களாட்சி நடக்கும்னு சொல்றோம், மக்களாட்சியா இருக்கும்னு சொல்றாரு. சமூக நீதிக்கான தெளிவான பார்வையா இருக்கும்னு சொல்றாரு. அதுக்கு தான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கா இருக்கணும்னு அதுக்காக தான் சொல்றாரு. நீங்க இன்னைக்கு தனக்கு மட்டுன்றதுனால உன்னால என்ன பண்ண முடியுன்ற ஒரு அதிகார போக்குல தானே நிக்கிறீங்க, எதிர்ச்சி அதிகாரத்தை தானே கையில் எடுக்கிறீங்க, அதை தான் இவர் தட்டி கேட்கிறாருன்னு சொல்றோம்.
சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது அவருடைய கருத்தை, உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி ஒரு கருத்தை வைக்கிறாரு. அதாவது விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது அப்படின்றது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இந்த ஆர்ப்பாட்டம் அரசியல் நோக்கோடு இருந்தது அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு பயனும் தராது அப்படின்றத வந்து வைக்கிறாரு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த ஆர்ப்பாட்டம் அரசியல் நோக்கோடு இருக்குன்னா வேற எந்த நோக்கத்தோட பார்க்கணும்னு நினைக்கிறாரு அண்ணன்?
அரசியல் நோக்கோடு இருந்தா பயன் தராதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
நீங்க இங்க வந்துட்டு எது பேசினாலும் அரசியல் தான். அரசுக்கு எதிராக நீங்க எது பேசினாலும் அரசியல் தானே.
அதுவும்
கட்சியினுடைய சுய லாபத்துக்கு பண்ணாம மக்களுக்காக உண்மையாவே போர் கொடுத்தாதான் இது நல்லது அப்படின்னு சொல்றாரு.
சுய லாபத்துக்காக பண்ணணும்னா டிவியில் விளம்பரம் கொடுத்துருக்கலாம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு. ஊர் ஃபுல்லாக பேனர் ஒட்டியிருக்கலாம், கொடி கட்டியிருக்கலாம், காசு கொடுத்து ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். வந்த கட்சிக்காரர்களே வரவிடாமல் தடுத்தது கேடுகட்ட காவல்துறை, வழிநெடுக. என்ன இருக்கக்கூடிய தொண்டர்கள் பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து சாடிட்டான். தன்னுடைய சொல்ல வேண்டிய கருத்துக்களை இப்பவும் சொல்கிறேன், அரசியல் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தா இன்னும் இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர் போட்டு உட்கார வச்சிருக்கலாம், ஒவ்வொருத்தரையா பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்கலாம். அது இல்லை, சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லியிருக்கிறாரு, எதற்கான போராட்டம்ன்றதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு மேலே இன்னும் ரத்தின சுருக்கமாக எப்படி சொல்லணும்? இதில் எந்த அரசியல் கரைகளுமே இல்லையே, எந்த கட்சியினுடைய கரைகளும் இல்லையே, எந்த கொடிகளும் இல்லையே. அப்போ இங்கே என்ன பண்றாரு? பாதிக்கப்பட்டவனுடைய வலியும் வேதனையுமா அதற்கான மாற்றா தீர்வா வந்து நிற்கிறாரு.
அப்புறம் ஏன் திருமாவளவன் அதை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவரை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். இங்கே வந்து அரசியல் பண்ணுறதுக்கு அவர் எந்த விளம்பரம் கொடுக்கல, பேனர் வைக்கல, போஸ்டர் ஒட்டலை, கொடி கட்டலை, அவருடைய படத்தை போட்டு கூட பேக்ட்ராப் பேனர் வைக்கல. ஆனால் அவருக்கு நடத்தப்படக்கூடிய இடத்துக்கு காலையில தான் அந்த வண்டியை நிறுத்துறதுக்கும் பேக்ட்ராப் பேனர் வைக்கிறதுக்கும் காலையில் 6 மணிக்கு தான் அனுமதியே கொடுத்துருக்கீங்க. முந்தின நாள் ராத்திரி கூட அதை பண்ணுறதுக்கான ஏற்பாடுக்கு நீங்கள் காவல்துறை அனுமதி தரல. அது திமுக அரசு பண்ண அது அரசியலா இது அரசியலா? அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி 2 முறை இருங்க, அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு முறைப்படி கமிஷனர் ஆபீஸ்க்கு போறாரு, அனுமதி கேட்கிறாரு, மறுக்கப்படுது, நீதிமன்றத்தின் கதவு தட்டுறாரு.
இல்ல சார், இப்ப
எது அரசியல்னு நீங்க கேட்கணும்.
திமுக அரசுக்கு எதிராக ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அந்த சம்பவத்தை பற்றி நம்ம விவாதிக்கும் பொழுது அவர் அட்டென்ஷன் கிடைக்கும்னு சொல்லி விஜய் பண்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வியை திமுகவினர் எழுப்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்? இவர் மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இவங்களுடைய கருத்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதுக்கு உங்க பதில் என்ன?
இன்னைக்கு 24 மரணங்களை மக்கள் பேசுறாங்களா இல்லையா? 24 பேர் புதையுண்டதை, இந்த சம்பவங்களை அவர்கள் புதைக்கப்பட்டுட்டார்கள். ஆனால் இந்த சம்பவத்தையும் சேர்த்து புதைச்சிட்டீங்க, நீதியையும் சேர்த்து புதைச்சிட்டீங்க, நீதிகள் மறுக்கப்பட்டுருச்சு. ஆனால் இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் ஆர்ப்பாட்டம் எடுத்தது முன்னெடுத்ததனுடைய காரணமாக ஒட்டுமொத்த தமிழகம் நேஷனல் செய்தி, இங்க மட்டும் இல்லை, தமிழகம் மட்டும் இல்லை, இது தேசிய செய்தியா மாறி இருக்கு இன்னைக்கு. அதை மறுக்கிறீங்களா? தேசிய ஊடகங்கள் பேசப்படுது இன்னைக்கு. அப்போ உங்களுக்கு அவமானம் ஏற்படலையான்னு கேட்கிறேன்.
ஸோ தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் பொது வெளியில இருக்கக்கூடிய அரசாங்க சொத்துக்களை வந்து சேதப்படுத்துறாங்க. ஒரு கூட்டம் அமைச்சாங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள் வந்து இப்போ அன்றைக்கு விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தும் போது மரக்கிளையில இருந்து ஒருத்தர் தாவி குதிச்சாரு. இப்போ என்னடான்னா தேட்டர்ல எப்படி முதல் காட்சி பார்க்கும் பொழுது சீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆரவாரத்துல வந்து உடைக்கிறாங்களோ அந்த மாதிரி இப்போ அவரை பாக்குறாங்க அப்படின்றதுல பொது சொத்துக்களை வந்து உடைச்சிடுறாங்க. இது வந்து அவங்களுடைய இம்மெச்சூரிட்டியை காட்டுது அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களானது முன்வைக்கப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சிம்பு படத்துக்கு உடைக்கல, ரஜினிகாந்த் படத்துக்கு உடைக்கல, கமலஹாசன் இல்லை, நான் சொல்லிடுறேன், அடுத்து உங்கள் கேள்வி வைங்க, அதுக்கு பதில் தரத்துக்கு தயாராக இருக்கேன்.
அப்போ உடைக்கிறத ஆதரிக்க சொல்றீங்களா? ம் ம்
கமலஹாசன் படத்துக்கு உடைக்கல, சகோதரர் அஜித்குமார் அவர்களுடைய படத்துக்கு உடைக்கல.
உடைக்கலையா?
இல்லை சொல்கிறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இவருக்கு மட்டும்தான் உடைச்சிருக்காங்கன்றீங்க.
அப்படி யாரு சார் சொன்னா? இப்போ எப்படி ஒரு தியேட்டருக்குள்ள எப்படி ஒரு விஷயம் நடக்குதோ அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்குது.
அப்புறம் தியேட்டருக்குள்ள பொது வெளியில நடத்தக்கூடியது அவர்கள் தான் நடத்தினார்கள்ன்றதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு சொல்லுங்க.
ஆதாரம்னா நீங்க எப்படி கேக்குறீங்க சார்? தவெக கட்சி நடந்த ஒரு இடத்துல வந்து இது நடந்திருக்கு.
தவெக கட்சி போய் சீட்டெல்லாம் உடைச்சுதா?
எந்த சீட்டை சொல்றீங்க
தேட்டர் உள்ள சீட்டெல்லாம்
சார்? நான் கேக்குறது, நான் வந்து இங்க நடந்த ஆர்ப்பாட்டத்துல நடந்த
இங்க நடந்த ஆர்ப்பாட்டத்தை ஓரமா இருந்த எல்லா பைப்பையும் எடுத்து போட்டு குழு அமைச்சிருக்கீங்க. உடைச்சதுக்கு எத்தனை கேமராக்கள் இருந்தது? அதை உடைச்சதை ஒரு வீடியோ கூட பதிவு செய்யல நீங்க.
இப்போ வீடியோ போட்டு அதை காட்டணும்னு சொல்ல வரீங்களா?
ரோட்ல போற மனநலம் பாதிக்கப்பட்டவனை கண்டுபிடிச்சி அவன் என்ன வளர்றானோ அதை எடுத்து அதை ஒரு செய்தியா போட தெரியுதுல்ல ஊடகத்துக்கு. அப்போ உடைச்சதை எதுவுமே பார்க்கலையா? அப்படியே கண்ணு மூடிட்டு இருந்துட்டீங்களா?
சோ உடைக்கல தவெகவினர்னு சொல்றீங்களா?
ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறேன். உடைச்சதுன்னா எப்படி 10 பேர் சேர்ந்து மொத்தமா கீழே தள்ளி விடுறாங்க?
ஆதாரம் கேக்குறீங்கன்னா அப்ப உடைக்கலன்றதுனால தானே அந்த ஆதாரம் கேக்குறீங்க.
இல்லை, திரும்பவும் சொல்றேன், அது ஒரு ஒரு கூட்ட நெரிசல்ல சாஞ்சிருக்கலாம். நீங்க அப்படியே பெரிய இரும்பு கோட்டை எஃகு கோட்டையை கட்டி வைக்கல, எட்டி உதச்சா சாஞ்சி தான் விழும் எல்லாமே. நீங்க எல்லாம் உடையிற கண்டிஷன்ல ஏன் போட்டு வச்சிருக்கீங்க?
தவெக கட்சியினுடைய கூட்டம் நடந்த பிறகு இப்போ அரசு சார்பில் 3 குழு அமைக்கப்பட்டு என்னென்ன சேதம் நடந்திருக்கோ அதையெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி அதுக்கு குழு அமைச்சதா சொல்லியிருக்கிறாங்க. தவெக கூட்டம் நடந்தா ஒரு குழு அமைக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்படி எடுத்துக்கலாமா இது?
கனிம வள கொள்ளையில் சகோதரர் ஜாஃபர் அலி கொல்லப்பட்டார் இல்லையா, வண்டி ஏற்றி, அதே கனிம வள லாரியில். இதுக்கு எத்தனை குழு அமைச்சிருக்கீங்க? இது வரைக்கும் என்ன நிவாரணம் கொடுத்துட்டீங்க? நீங்கள் எங்கே நேரில் போனீங்க? தங்கை ஸ்ரீமதியினுடைய இரத்த வெள்ளத்தில் புரண்டு புரண்டு அந்த அந்த பள்ளி முழுக்க இரத்த கரைகளாக இருந்தும் அந்த பள்ளியினுடைய ஓனருடைய பசங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனார்கள்ல, அவங்கள பிடிக்கிறதுக்கு எத்தனை குழு அமைச்சிருக்கீங்க? இதுக்கெல்லாம் ஏன் பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க இன்னும்? அப்போ இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகமே எழுப்பலையா? இந்த நிகழ்வு நடந்து மறுநாள் காலையில் குழு அமைச்சிட்டோம், உடைச்சிட்டோம். உடைச்சிருந்தா, பாதிக்கப்பட்டிருந்தா, அரசு சொத்து சேதப்படுத்தியிருந்தா நிவாரணம் பண்ணி தரத்துக்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்கும். அதற்கு உரிய ஆதாரங்களோட சொல்லுங்கள். நீங்கள் கேமராவை எடுத்துகிட்டு வாங்க. இங்கே இருக்க அண்ணா நகரை ஒரு ரவுண்ட் அடிப்போம், கோயம்பேடை ஒரு ரவுண்ட் அடிப்போம், இதெல்லாம் எங்கேயுமே சேதமாக இல்லையான்னு பார்ப்போம். ஆல்ரெடி சேதப்பட்டு தான் கிடக்குது. 4 ஆண்டு ஆட்சிகளில் எல்லாமே சேதப்பட்டு தான் இருக்குது. இந்த இப்போ RTI போட்டிருக்கேன், திருமங்கலம் பிரிட்ஜு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே அப்படியே ஸ்டாச்சு எல்லாம் வச்சு அப்படியே செடிகள்லாம் வச்சு அப்படியே பூங்கா மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது. அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு, அதை பராமரிக்கிறதுக்கு. இன்னைக்கு செடியும் இல்லை, எதுவுமே இல்லை, காஞ்சி போச்சு, ஒன்றுமே கிடையாது, தண்ணி ஊற்றுறதும் கிடையாது. ஆனால் பராமரிப்பு செலவு போய்கிட்டு இருக்குது. எப்படி நல்லா இருக்குல்ல இது? RTIயோட வந்து பேசுகிறேன், புரியுதா? கிணற காணோன்ற கதை தான். நீங்கள் உடஞ்சிருக்குதா, 3 குழு அமைச்சிருக்கீங்களா, சந்தோஷம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது உங்களுடைய நடவடிக்கை. கிங்காங் வீட்டு கல்யாணத்துக்கு போயிடுறீங்க, அங்கேருந்து வந்துட்டாரு, புறப்பட்டாரு, தலைவர் உடனே போயிட்டாரு. ஏன் இங்கெல்லாம் போகல, அஜித்குமார் வீட்டுக்கு ஏன் போகல? கேளுங்க, ஊடகம் தானே, கேளுங்க.
உங்களுடைய அதிகாரத்தை மண்டியிட வைக்கிறது தான் தலைவர் தளபதியினுடைய வேலை. 2026 இந்த அதிகாரங்கள் மண்டியிடும் தளபதியினுடைய முன்னாடி மக்களாட்சி எடுக்கும். அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு புரட்சினா என்னன்னு. இன்னைக்கு புரட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதற்கான தீர்வையும் திமுக தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது. அதற்கான தீர்வு தலைவர் தளபதி தான்.
சரி, 26 நிமிஷம் தான் வந்து பேசினாரு அப்படின்றதையும் வந்து மேற்கோள் காட்டுறாங்க. 26 நிமிஷம் வந்து ஒரு போராட்டமா, இது ஒரு குறுகிய போராட்டமா இருக்கே அப்படின்ற விமர்சனங்கள் வருது. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டீங்கன்னா அது தெளிவுபட்டுரும்னு நினைக்கிறேன். அதை பத்தி சொல்லுங்க.
சாரிம்மா, தெரியாம நடந்துருச்சு. இது எத்தனை மணி நேரம்?
ம்.
50 மணி நேரம் நடந்து நான் பேசினாரா?
ம்.
நேரில் போறதுக்கு வக்கு இல்லை, அத்தனை பேரும் காரி மூஞ்சில துப்பிடுவான்னு தெரிஞ்சுதானே ஃபோனில் மன்னிப்பு கேட்டீங்க சாரிம்மான்னு சொல்லிட்டு. இதில் தீர்ந்து போச்சு அஜித்குமாரனுடைய வலிகளும் வேதனைகளும். போக முடியாத ஒரு ஊருக்கு பணியாணை கொடுத்தீங்களே, தீர்ந்துருச்சா? வீடு கட்ட முடியாத இடத்துல நிலம் கொடுத்தீங்களே, விவசாயம் பார்க்க முடியாத இடத்துல நிலம் கொடுத்தீங்களே, இதனால தீர்ந்துருச்சா? என்ன கேட்குறீங்க 26 நிமிஷம் தானு? மக்களுடைய வேதனையை சொல்றதுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் போதாதா?
ம்.
அவனுடைய ரத்தம் தான் கண்ணீரா சொட்டுதுன்னு உனக்கு இன்னும் தெரியலையா? இந்த மாநிலத்திலே ஆளக்கூடிய முதல்வர் சமூக நீதிக்கான முதல்வர்னு சொல்றீங்களே, சமூக நீதி எங்கன்னு கேட்கிறோம். இத்தனை பேர் ஏன் கூடணும்? பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எப்படி இன்னைக்கு வந்து நிக்குது? பாதிக்கப்பட்டவனுக்கு ஏன் நீதிகள் மறுக்கப்படுது? அந்த நீதிகள் ஏன் இன்னும் கிடைக்கல? அதுக்கு பதில் சொல்றதுக்கு இந்த திமுக அரசு தயாரா இருக்கா? சமூக நீதிக்கான முதல்வர் தயாரா இருக்கிறாரா? சமூக நீதி கூட்டணியில இருக்கக்கூடியவர் பேசக்கூடியவர்கள் ஏன் பேச மறுக்கிறாங்க? அத்தனை கட்சிகளும் தான் கேட்கிறேன். சமூக நீதி கூட்டணி தானே இருக்கீங்க, கொள்கை கூட்டணி தானே இருக்கீங்க, மற்றவர்களுக்கெல்லாம் இல்லையா? தனித்தனியா போய் மாநாடு போட்டுட்டு ஒன்னா இருக்கும் போது மட்டும் ஏன் பொய் பொய்யா பேசுறீங்க? தனியா சாராயத்தை ஒழிக்கணும்னு மாநாடு போடுறீங்க, தனியா அதிக சீட்டு வாங்கணும்னு மாநாடு போடுறீங்க, எங்களுக்கு பிரதித்துவம் வேணும்னு சீட்டு போடுறீங்க. ஆனா இங்க வந்து மறுநாள் காலையில எல்லாம் ஒன்னா உட்காந்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் மக்கள் இன்னும் ஏமாந்துகிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? யாரையும் ஏமாத்திட முடியாது. 26 நிமிஷ பேச்சுகள் இங்கே ஒட்டுமொத்த ஒன்றியத்தையும் அசைச்சு பார்த்திருக்குன்னு சொல்றேன். தமிழக அரசாங்கம் தூங்க முடியாத பண்ணிட்டாருன்னு சொல்றேன். தமிழக அரசுக்கு மீண்டும் தலைவலி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றேன். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நிமிஷம் கலங்கி நின்றுருக்காங்கன்னு சொல்றேன். ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தேசிய செய்தியானதுக்கு அப்புறம் எல்லா மாநிலங்கள்லையும் பேச பொருளா மாத்தி இருக்கிறார் தலைவர் தளபதினு சொல்றேன். இது வரைக்கும் எந்த தலைவர் இதை பேசுறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. 24 மரணங்களை பத்தி எத்தனை தலைவர்கள் பேசுறீங்க? பேசலையே. அப்ப பேசாதப்போ மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒருத்தர் தலைவரா வந்து மிக பிரம்மாண்டமா எழுச்சியா நின்னு பேசுனதுல உங்களுக்கு என்ன தப்புன்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்கிறேன். அடுத்தவனுடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிட்டு வந்து நிக்கிறவன் தான் தலைவன் சொல்றேன்.
சார், அஜித்குமாரினுடைய குடும்பத்தினர் வராம போனதுக்கும் சில காரணங்கள் சொல்றீங்க இல்லையா, அது என்ன காரணங்கள்?
அவங்க வராங்க வரல, அது எங்களுக்கு தேவையே இல்லை. பிரச்சனை ஒன்று நடந்துச்சா இல்லையா?
ம்.
மரணம்னு ஒன்று நடந்ததா இல்லையா? அப்ப அவங்க குடும்பத்தை நீங்க மிரட்டி இருக்கீங்க. இன்னும் எத்தனையோ குடும்பங்களை மிரட்டினீங்க, அது எங்களுக்கு தேவையே இல்லை. இங்க ஜனநாயக உரிமைன்னு ஒண்ணு இருக்கு, கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு.
மிரட்டப்பட்டதுனால் வரலன்னு சொல்றீங்க.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்ற. பொதுநல வழக்கா யார் வேணா பண்ணலாம்.
எல்லா குடும்பத்துக்கும் சேர்த்து தான் கேட்கிறார். அஜித்குமார் குடும்பம் ஏன் வரல? அவங்க குடும்பம் அஜித்குமார் கொன்னது நியாயமா? வெட்கப்பட்டிருக்கணும் நீங்க. அஜித்குமார் குடும்பம் வரலன்றதுக்கு ஏன் வரல? வேலை கிடைக்காதுன்னு பயமுறுத்திட்டீங்களா? பணம் தர மாட்டேன்னு பயமுறுத்திட்டீங்களா? இன்னொரு பிள்ளையும் உயிரோட இருக்க மாட்டான்னு பயமுறுத்திட்டீங்களா? நீ கிளவி உன்னையும் சாவடிச்சிருவோன்னு பயமுறுத்திட்டீங்களா? கொடுத்த இடத்த புடுங்கிடுவோன்னு பயமுறுத்திட்டீங்களா? இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு நாங்க தான் திரும்பவும் ஆட்சிக்கு வருவோம், அப்போ உன் குடும்பத்தை இல்லாம ஆக்கிடுவோன்னு பயமுறுத்திட்டீங்களா? இதுதானே உங்களுடைய வேலைன்னு சொல்றோம்.
பயமுறுத்துனது வந்து தமிழக அரசுன்னு சொல்றாங்க.
வேற யாரா இருக்க முடியும்? அதிமுகவை போய் பயமுறுத்தும். யார் பயமுறுத்த முடியும்?
ஏன் அதிமுகவை சொல்ல மாட்டீங்கன்றதானே சார் இப்போ நிறைய பேர் கேள்வி முன்வைக்கிறாங்க.
அதிமுக தான் கேடு கெட்டு போய் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணாங்க.
ம்
அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல தான் நீங்க பொங்கி எழுந்தீங்க. விடியலுக்கானவரா வருவீங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஊர் முழுக்க பேனர் வச்சிங்க. இன்னைக்கு ஓர் அணியில் தமிழகம்னு ஊர் முழுக்க பேனர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி?
ம்
ஓர் அணியில் தமிழ்நாடா? தமிழ்நாட்டை பாதி தாரவாத்தது நீங்க தானே. கச்சத்தீவு எங்க போச்சு? நீங்க தானே தாரவாத்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் சட்டசபையில ஒரு தீர்மானம் போடுவீங்க, என்ன தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? கச்சத்தீவை மீட்போம். கடலை மிட்டாய் கூட வாங்கிட்டு வர முடியாது இவங்களால.
ம்
கச்சத்தீவை போய் வாங்கிட்டு வர போறாங்களா? ஏமாறுறதுக்கு இன்னும் ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றுபவன் இருப்பானா?
ம்
உங்களுக்கெல்லாம் சொல்லி வச்சுட்டேன், ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. 2026 இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மிக பிரம்மாண்டமா வந்து நிக்கிற அண்ணன்
ஓகே சார், நடைப்பயணம் மேற்கொள்ள போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க செப்டம்பர் மாதத்துல. அந்த நடைப்பயணம் பற்றி சொல்லுங்க சார்.
நடந்துதான் போவாரு.
நடந்து போவாருன்றது எல்லாருக்கும் தெரியும் சார். எந்த மாதிரியான பயணங்கள் மேற்கொள்ள போறாரு, எந்த மாவட்டத்தை சூஸ் பண்றாங்க, எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க நடைப்பயணம்?
தமிழகம் முழுக்க வராரு, புரியுதுங்களா?
ஓகே.
சுற்றுப்பயணம் வராரு, தமிழகம் முழுக்க வராரு. இந்த போல இருக்கக்கூடிய அவலங்களை வெளிப்படையாக பேச போறாரு.
ம்.
மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறாரு, மக்களுடைய வலியும் வேதனையும் பேச போறாரு.
இப்போ திமுக வந்து ஒவ்வொரு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்கை பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தவெகவுல வந்து ஒவ்வொரு வீடாக போவாங்களா இல்ல ரோட் ஷோ மாதிரி போறாங்களா, அந்த மாதிரி சொல்லுங்க சார்.
திமுகவில் வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்களும் குட்டியப்பாவும் ரெண்டு பேரும் வரட்டும். நான் வேங்கை வயலுக்கு கூப்பிட்டு போகிறேன், புரியுதுங்களா?
ம்
அங்கே வந்து கேட்கட்டும். அதுக்கடுத்து அப்படியே பரந்தூருக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே வந்து கேட்கட்டும். மதுரையில் டன்சனுக்கு எதிராக நான் ஒரு ஊழலில் டன்சனுக்கு எதிராக ஒரு கையெழுத்து போட்டுட்டேன், அதை மன்னிச்சிடுங்க, அதை இப்போ மத்திய அரசு ரத்து பண்ணிட்டாங்க, அதை அனுமதிக்கு கொடுக்கறதுக்கு நான் ஒத்துக்கிட்டது நான் தான் சொல்லி அங்கே கூப்பிட்டு போகிறேன், அங்கே போடட்டும். தங்கச்சி ஸ்ரீமதி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியே கள்ளக்குறிச்சியில் ஒரு 70 பேர் செத்தான்ல, அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். தம்பி அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கஞ்சா வழக்கில் கைது செய்யப்படும் போது கேட்டு மிரட்டி ஒரு பையனை வெட்டி கொன்னாங்கல்ல, அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சாராயத்தை ஏன்டா விற்கிறீங்கன்னு ரெண்டு பசங்க ஸ்ரீ ஹரிஷ் ஹரிஷ்னு ஒரு ரெண்டு பையனை ஓட விட்டு வெட்டி கொன்னாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். அங்கே வந்து என்னன்னு கேட்கட்டும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லி, ஒடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லி, நகராட்சி பேரூராட்சி தலைவியாக ஜெயிச்சுமே கூட, ஊராட்சி மன்ற ஒன்றிய தலைவியாக ஜெயிச்சும் கூட நாற்காலி கூட உட்கார்றதுக்கு இல்லைன்னு செய்திகள்லாம் பார்த்தீங்களா? தலைவர் தளபதி அவர்கள் விகடன் அவார்டு நிகழ்ச்சியில், விகடன் பத்திரிகை வெளியீட்டு விழாவில், அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர்ன்ற புத்தக வெளியீட்டு விழாவில் அவர்களை மேடை ஏற்றி அவர்களை அடையாளம் காண்டிருப்பார். அவர்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு போகிறார். முதல்ல அவங்கள்ட்ட கேளுங்க, அப்புறம் மற்றவங்கள்ட்ட கேளுங்கன்ற.
ம். ஓகே. விஜய் வந்து என்ன செய்ய போறாரு சார்? அவருமே இப்படி எல்லா வீடுகள்லயும் போய் அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாரா இல்ல என்ன செய்ய போறாங்க?
எல்லா வீடும் தலைவர் தளபதியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
எல்லாரும் மனசும் தலைவர் தளபதியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதனால தான் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு, ஈரணியில் இருநாடுன்னு நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
என்ன, இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார், இவர் ஒரு டிஃபெண்டர் கார் எடுத்துக்கிட்டு இவர் கிளம்பிட்டார், பையன் ஒரு பக்கம். போய் என்ன பண்ண போறீங்க? தோத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் உங்களுக்கு தேவையா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே?
தாமதமாக விஜய் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ
இவங்க தான் முன்னாடியே 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்களா, ஜெயிச்சுட்டு வாங்கன்ற.
ம்.
நீங்கள் 2 வருஷத்துக்கு
இப்போ திமுக ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க சார்?
ஆட்சி அமைப்பாங்க.
ம். இல்ல சார், ரொம்ப நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க இல்லையா, தவெக தான் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க, நீங்க என்ன ஜெயிக்கவா போறீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடியே போறீங்க, இயர்லியரா போறீங்க எல்லாம் கேக்குறீங்க இல்லையா, அதனால கேக்குறேன்.
ஆமாம், இப்பவும் அதுதான் நம்ம சொல்கிறேன். மாற்றத்தையும் மக்கள் வந்து மண்ணுக்கானதும் மாற்றத்துக்கானதையும் விரும்பிட்டான்.
ம்.
இவன் தான் நமக்கான தலைவர்னு தேர்ந்தெடுத்துட்டான். தலைவர் தளபதி தலைமையில தான் தமிழகம்ன்றதை தேர்ந்தெடுத்துட்டான்.
ம்.
இப்பவும் சொல்கிறேன், உன்னை யார் அதிகமாக விமர்சிக்கிறார்களோ அவர்தான் உன்னை கண்டு அஞ்சுகிறார்கள்னு ஃபெடல் காஸ்ட்ரோ சொல்கிறார். புரியுதுங்களா? அதிகமாக விமர்சிக்கக்கூடியது திமுக தான். அதிகமான பயம் உங்களுக்கு தான் இருக்கு. ஏன் நீங்க ஓடுறீங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் எல்லா கூட்டணியில நாங்க பலமா இருக்கோம் சொன்னீங்களா இல்லையா?
ஆனா இப்ப பயந்துதான் வந்து விஜய் அரசியலுக்கே வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க சார். பாஜகவுக்கு பயந்து அங்க மத்தியில இருந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு பயந்து தான் வந்து வந்திருக்கிறாங்க. இப்ப அருண்ராஜா அவர்கள் வந்து கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு, அவரும் பாஜக அனுப்பி வைக்கப்பட்டது, ஒய் பிரிவு கொடுத்திருக்கிறாங்க.
என்ன நெருக்கடி கொடுத்துட்டாங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, இல்லை நான் என்ன
இது எல்லாமே வந்து இவர் என்ன செய்யறாருன்றத டாப் டு பாட்டம் வந்து அங்க சொல்றதுக்காக வந்து அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். சோ அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்து இவர் அரசியலை நிக்க வச்சு திமுகவினுடைய வாக்கு வங்கியை வந்து பிரிக்கிறதுக்காக விஜய் வந்து களத்துல இறக்கப்பட்டிருக்கிறாரு பாஜகவினர் சொல்றாங்க.
சசிகாந்த் செந்தில யார் அனுப்பிச்சு விட்டா? அதுக்கும் பதில் சொல்லுங்க. சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர் வந்தார்ல, அவரை யார் அனுப்பிச்சு விட்டா?
ம்.
பாஜக தான் அனுப்பிச்சு விட்டதா? கேட்குறவருக்கு வந்து கேனை ஏன்னா கேப்பையில் நெய் வடியுதுன்னு சொல்லுவீங்களா?
ம்.
உங்களுடைய உங்களை இப்போ நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் இன்னும் நம்பக்கூடிய கூட்டம் இங்கே இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. தீர்வை என்ன பண்ணணும்னு யோசிக்கக்கூடிய அறிவார்ந்த சிந்தனை உள்ள மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. அத்தனை இளைஞனும் சிந்திக்கக்கூடியவனா இருக்கான்.
நீங்கள் சொல்லக்கூடியது பொய்ன்னு அவனுக்கு தெரியும். உங்கள் பாச்சா உங்கள் பச்சா பச்சா சொல்கிற பாச்சாலாம் இங்கே பழிக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
ஸோ அப்போ விஜய் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் வந்திருக்கிறாரு.
என்ன நெருக்கடி நெருக்கடி நெருக்கடின்னா, அவர் படம் நடிக்கிறாரு, வரி கட்டுறாரு, அவர் தனியாக அவருடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு போகிறாரு. அவருக்கு என்ன நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க?
சரியா வரி கட்டல அப்படின்னு சொல்றாங்க.
ஊர் ஃபுல்லாக ஏம்மா அப்புறம் ஏதாவது சொல்கிற பாரு, ஊர் ஃபுல்லாக இடம் போட்டு விற்கிறது நீங்கள், ஊர் ஃபுல்லாக டெண்டர் எடுக்கிறது நீங்கள், ஊர் ஃபுல்லாக பல கம்பெனியை திரைப்பிரபலம் படத்தை வாங்கி விற்கக்கூடிய கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கிறது நீங்கள். ஒரு கம்பெனிக்கு 4 கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் கவர்மெண்டோட ஃபண்டு ஏன்டா உள்ளே வந்து போச்சுன்னு கேட்டால் அந்த வழக்கே இன்னைக்கு இல்லைன்றீங்க.
இப்போ ரஜினி அவர்களுக்கும் நெருக்கடி கொடுத்து தான் வந்து அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டாரு, அப்படிதான் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்ப அடுத்ததாக விஜய் வந்து மாட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க எல்லாருமே, கலைஞருக்கு என்ன நெருக்கடி கொடுத்தாங்கன்னு அரசியலுக்கு வந்தார். உதயநிதிக்கு வந்து பயங்கரமான நெருக்கடி கொடுத்துட்டாங்களா, நீ படத்தெல்லாம் நடிக்கக்கூடாது, படம் வேறு லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு, 500 நாளை தாண்டி ஓடுது, ஒழுங்காக அரசியலுக்கு வந்து சொல்லிட்டாங்களா? என்ன நெருக்கடி வந்துச்சு? ஸ்டாலினால் பார்த்துக்க முடியாது. என்ன நெருக்கடியில் அவர் வந்தார்? ஸ்டாலின் என்ன நெருக்கடியில் உள்ளே வந்தார்? அவர் ஒரு படம் நடித்தார் தெரியுமா? அதை பார்த்துட்டு அவர் 2000 நாள் ஓடிடுச்சு படம், இதுக்கு மேலே ஓட்ட முடியாதுன்ட்டான் தேட்டருக்காரன். இவர் மாதிரி ஒரு பெரிய கதாநாயகனுங்க இனிமேல் தமிழ் திரையுலகம் கன்றாதுன்னு சொல்லிட்டான். அதனால பயங்கரமான நெருக்கடி. நீங்கள் இங்கே இருக்கக்கூட உடனே அங்கே போகணுன்னா இவர் அங்கே வந்துட்டார். கேட்குறவன் கேனைன்னா எதை வேணால் பேசுவீங்களா நீங்கள்? உங்களெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீங்களாம் ரிட்டையர்டு, புரியுதுங்களா? நீங்கள் இன்னும் வந்துட்டு நாங்கள் அதுக்காக தான் வந்தோம், நாங்கள் 75 வா உதயநிதியை கூப்பிடுங்க, உட்கார வைங்க, 75 ஆண்டுகள் அரசியல் அவரும் பேசட்டும் நானும் பேசுகிறேன், என் வலியும் வேதனையும் பேசுவேன், அவர் அதிகாரத்துக்காக பேசுவார், நான் என்னுடைய அடிப்படை தேவைக்காக பேசுவேன், ரெண்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறேன். பதில் சொல்லுவாரா? சினிமா செய்திகள்லாம் பார்க்கறது ஏன் பார்க்குறீங்க? இன்னைக்கு பதறீங்களா அப்படியே அப்பாவும் பிள்ளையும்? சினிமா செய்தின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, என்னை ஏன் கடந்து போக மாட்டீங்க? திரும்பவும் சொல்கிறேன், யார் அதிகமாக விமர்சிக்கிறார்களோ அவர்களே உன்னை கண்டு பயப்படுகிறார்கள். இவங்க பயப்படுறாங்க.
தவெக கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் தவெக கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டங்கள் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.